இந்த பேணுதல், இந்த சுத்தம் அப்படிங்கிறது எல்லாத்துலயும் இருக்குது. நம்ம வெளிப்படையான சுத்தம், வெளிப்படையான சுத்தமா இருக்கிறேன், இதை மட்டும் மார்க்கம் ஒருபோதும் பார்ப்பதில்லை. எல்லாத்துலேயும் நமது பார்வைகளுடைய சுத்தம் இருக்குது இல்லையா? பார்வை சுத்தமா இருக்கணும். பார்வை சுத்தமா இருந்தாதான் வணக்கத்துல இன்பம் இருக்கும். இன்னைக்கு எல்லாருமே கேட்குறாங்க, தொழுகையில ஒருமை இல்லை, ஒரு வணக்கம் செஞ்சா ஒருமை இல்லை. நபிசுல்லா சொன்னாங்க, யார் பார்வையை பேணுகிறானோ அல்லாஹ் அவருடைய வணக்கத்துல இன்பத்தை அல்லாஹ் கொடுப்பான்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் அலி ரலியல்லாஹு அவர்கள் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா இடத்துல கேட்பாங்க, சிறந்த பெண் யாருன்னு கேட்பாங்க. அன்னை ஃபாத்திமா சொல்லுவாங்க, லா யரைனர் ரிஜால் வலா யரவுனஹா, எந்த பெண் அந்நிய ஆண்களை அவளும் பார்க்க மாட்டாள், அந்நிய ஆண்கள் அவள் பார்க்கிற மாதிரி வெளியே வரவும் மாட்டாள். இதுதான் சிறந்த பெண்ணுன்னு சொன்னான். அப்ப இதுதான் சிறந்த பெண்ணுக்கு அடையாளம். அப்ப பெண்கள் அந்நிய ஆண்களை பார்க்கக்கூடாது, ஆண்கள் பெண்களை பார்க்கக்கூடாது. இந்த பார்வையை கட்டுப்படுத்தினாதான் இபாதத்து சுத்தமாகும். நாம வெளிப்படையில எல்லா சுத்தத்தையும் பேணுறோம், பார்வை இல்லை. எல்லாருமே வெளியில செல்லக்கூடிய பெண்களை தான் பார்க்கணும்னு இல்லை. நாம் வச்சிருக்கிற போன்ல எத்தனையோ பெண்கள் வர்றாங்க, அந்த பெண்களை பார்க்கிறோமே, இதனால உள்ளங்கெடுது, இதனால நம்முடைய வணக்கங்கள் என்னங்க கெடுது. வணக்கத்துல தூய்மை இல்லாத ஒரு நிலை இல்லையா? எல்லாருமே ஏதாவது ஒரு போட்டோ வச்சிருக்கிறோம், ஏதாவது ப்ரொஃபைலில் ஒரு ஃபோட்டோ வைக்கிறோம். பிள்ளைகளுடைய ஃபோட்டோவை கூட வைக்க வேண்டாம், மனைவி ஃபோட்டோ வைக்க வேண்டாம். தேவைக்கு பயன்படுத்த வேண்டியதை தேவைக்கு தான் பயன்படுத்தணும். அப்போ பெண்கள் ஆண்களை பார்க்கலாமா? அதுவும் மார்க்கத்தில் தடுக்கப்பட்டிருக்குது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ரத் மைமூனா, உம்மு சலமா ரெண்டு மனைவியரோடு வீட்டில் இருக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு அப்துல்லாஹ் இப்னு உம்மி மக்தூம், பார்வை தெரியாத ஒரு சஹாபி, அவர் வர்றார். அப்போ நபிசுல்லாம் சொன்னாங்க, தன்னுடைய மனைவிமாரிடத்துல போய் என்ன செய்யுங்க, மறைஞ்சிக்குங்கன்னு சொன்னான். போய் மறைஞ்சிக்குங்க. யார சொல்லதான், அவர் பார்வை தெரியாதவராச்சு, அவர் எங்களை பார்க்கவா போறாரு? பெருமானார் கேட்டாங்க, அஃப அம்யாவானி அந்துமா, நீங்க ரெண்டு பேரும் குருடர்களான்னு கேட்டாங்க. அவர் உங்களை பார்க்க மாட்டார், நீங்க அவரை பார்க்குறீங்களே. அப்ப பெண்களும் ஆண்களை பார்க்கக்கூடாது தேவையில்லாம. இன்றைக்கு எல்லாரும் எல்லாரையும் பார்க்கிறோம் இல்லையா? இந்த பயான்கள் இன்னைக்கு எல்லாருமே பேணுதலற்ற ஒரு வாழ்க்கைக்கு வந்துட்டோம். எல்லாரும் தான், நான் என்னையும் சேர்த்து தான் சொல்றேன், பயான்களை வீடியோ எடுக்கிறது தேவையில்லைங்கிறத எங்க இருந்தது அவசியம் இல்லை. அந்த பயான்ல வரக்கூடியவர்களை இப்போ பெண்கள் வீட்டில் பயான் தானே கேட்குறாங்க, பயான்ல வரக்கூடிய ஆணை பார்க்கறதும் அவங்களுக்கு ஜாயிஸ் இல்லை. எவ்வளோ பெரிய ஆலிமா இருக்கட்டும், எவ்வளோ பெரிய ஷேഖா இருக்கட்டும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட பெண்கள் வந்து சொல்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் சாஃபிஹனா, பையத்து செய்யும் போது ஆண்கள்கிட்ட முசாஃபஹா செய்றீங்க, எங்கள்கிட்ட செய்ய மாட்டிருக்கீங்களே, உங்களிடம் நான் செய்ய முடியாது, உங்கள்கிட்ட நான் எப்படி செய்ய முசாஃபஹா? எந்த பெண்ணுடைய கரத்தையும் அல்லாஹுடைய தூதர் தொட்டதில்லை என்று ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றான். அப்ப எல்லாருடைய உள்ளங்களுமே இல்லையா, பயான் பேசுறவரு நான் தப்பான எண்ணத்துல சொல்லலை, மார்க்கம் அதுதான். பயான் பேசுறவர் அவர் ஒரு வாலிபராக இருக்கலாம். பெண்கள் எல்லாரும் ஒரே எண்ணத்துல பார்ப்பாங்கன்னு என்ன இருக்குது? நசீஹத்து உபதேசங்கள் தானே தேவை. உபதேசத்தை கேட்கறதுக்கு காது போதும். உபதேசம் சொல்றவரை பார்க்கணும்னு என்ன இருக்குது? அப்படி ஏதாவது இருக்குதா? காதுல நல்ல விஷயங்களை கேட்கிறோமா, அது போதும். அப்ப என்னன்னா இந்த போன்கள் வந்த பிறகு எல்லாருமே இவங்க அவங்கள, அவங்க இவங்கள, இந்த மாதிரி விஷயங்களால எல்லாருடைய உள்ளங்களும் பால்பட்டு போச்சு. எல்லாருமே, அவர் இவர் அல்ல, எல்லாருமே பால்பட்டு போனதனுடைய விளைவு என்ன? சமூக ஒழுக்கங்கள் இல்லாத சூழ்நிலை, நிறைய மார்க்கத்துக்கு விரோதமான செயல்கள், அருவருக்கத்தக்க செயல்கள் அதிகமாகிவிட்டதனுடைய விளைவுகள் இதுதான். இதைத்தான் நான் சொன்ன, எல்லா விஷயத்திலும் சுத்தம் என்பது வேண்டும். அந்த சுத்தம்தான் நம்முடைய வாழ்க்கையில வணக்கங்களை எல்லாம் ஒளிமயமாக்கக்கூடியவை. எனவே அருமையானவர்களே, பேணுதல் இல்லாத இந்த வாழ்க்கை நம்ம எந்த அளவுக்கு இன்றைக்கு சோதனையில தள்ளி இருக்குது. உலகம் முழுக்க முஸ்லிம்கள் சோதனையில இருக்கிறோம், இந்தியாவில் சோதனையில இருக்கிறோம் இல்லையா? இந்தியாவில் பெரிய சோதனை பாருங்க. பீகார்ல என்ன நடக்குது? 62 லட்சம் பேருக்கு அவங்களுக்கு தேர்தல் ஆணையம் வழங்கிய வாக்காளர் அட்டை செல்லாது. இது மறைமுகமா CAA, NRC எல்லாத்தையும் அப்படி கொண்டு வர்றான். இப்போ உங்களுடைய வாக்காளர் அட்டை செல்லாதுன்னா குடிமகன் இல்லை. அடுத்தடுத்து என்னென்ன வருமோ தமிழ்நாட்டில் அடுத்த மாதம் வரப்போகுது. எதெல்லாம் நம்ம நடக்குமா நடக்குமான்னு கேட்டோமோ எல்லாமே கொண்டு வருது. ஒரு இன்னொரு பலஸ்தீன் மாதிரியான ஒரு சூழலுக்கு தான் இங்கே தள்ளப்படுகிற ஆபத்து இருக்குது. நம்மிடம் எதுவுமே இல்லை. நம்முடைய வாழ்க்கையை தூய்மைப்படுத்தி நம்முடைய வணக்கங்களை அழகுபடுத்தி அல்லாஹ்விடம் மீளுவது மட்டும்தான் நம்மை பாதுகாக்கும். அல்லாட்ட நாம சுத்தமான முறையில் கையேந்தினால் நிச்சயமாக அல்லாஹ் அந்த துவாக்களை கபூல் செய்கிறான். எனவே அருமையானவர்களே, ஒழுக்கமான ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. நிறைய சமூகத்தில் ஒரு பேணுதலற்ற நடவடிக்கைகள், பெண்கள் தொடர்பான பல விஷயங்கள் ஜும்மால வெளிப்படையாக சொல்ல முடியல. எங்கு பார்த்தாலும் கேள்விப்படக்கூடிய விஷயங்கள் நல்ல விஷயங்களாகவே இல்லை. மெயின் காரணம் நான் சொன்ன மாதிரி உணவுகள், ஹராமான உணவுகள், தவறான கொடுக்கல் வாங்கல் முறைகள், இதிலெல்லாம் சரியாக நம்முடைய செயல்பாடுகள் இருந்துச்சுன்னு சொன்னால் உள்ளம் சுத்தமாகும். உள்ளம் சுத்தமான வணக்கங்களில் ஆர்வம் வரும். வணக்கங்களுடைய ஆர்வம் அல்லாஹ்விடத்தில் அதை ஏற்றுக்கொள்வதற்கு வழிவகுக்கும். எல்லாம் அல்ல அல்லாஹ் வெளிரங்க சுத்தம் மட்டும் இல்லாமல் அந்தரங்க சுத்தங்களையும் பேணக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. நம்முடைய பார்வையில் ஒழுக்கத்தை தருவானாக. நம்முடைய பொருளாதார நடவடிக்கைகள் அத்தனையையும் அல்லாஹ் தூய்மைப்படுத்துவானாக. நாவால் யாரையும் காயப்படுத்தாம, யாரையும் சங்கடப்படுத்தாம, யாருடைய உள்ளத்தையும் தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்காம எல்லோரை பற்றியும் நல்லதை மட்டும் பேசக்கூடியவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக.